ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் பதினான்காவது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய பதினான்காவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய பதினான்காவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய பதினான்காவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளியிருக்கின்ற திருப்பாவையினுடைய பதினான்காவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய்நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான். உங்களுடைய வீட்டு பின் வாசலிலே, புழக்கடை அப்படின்னு நம்மெல்லாம் பழக்கத்தில் சொல்லுவோம் இல்லையா, கொல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பின்வாசல், பின்வாசல் தான் கொல்லை. ஒரு சில இடங்களில் வந்து புழக்கடை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டு பின் வாசலிலே இருக்கின்ற தோட்டத்தில், அந்த தோட்டத்திலே இருக்கின்ற தடாகத்திலே, பின்னாடி வாசல்ல தடாகம் கூட வைத்திருக்கிறார்கள் போல, அவ்வளவு பெரிய வீடு அப்படிங்கிறதையும் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலிலே மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி பின் வாசலிலே இருக்கின்ற தோட்டத்து தடாகத்திலே செங்கழு நீர் மலர்கள் எல்லாம் மலர்ந்து அழகாக சிரித்து கொண்டிருக்கின்றன. ஆம்பல் மலர்களெல்லாம் பூத்து தலை கவிழ்ந்து நிற்கின்றன. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் அப்படின்னா காவி உடையை அணிந்த துறவிகள் தன்னுடைய வெண்பற்கள் அழகாக தெரிய கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக புறப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய கரங்களை உடையவன், தாமரை போன்ற அழகிய கண்களை உடையவனுமாகிய கண்ணனை பாடுவதற்காக இன்னும் நீ எழாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, எங்களை முன்னையே வந்து நான் எழுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இரவு நீ வீரம் பேசிவிட்டு போனாயே, என்ன ஆச்சு அந்த பேச்செல்லாம்? நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் அப்படின்னா எங்களை நானே வந்து நீ எல்லாம் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இரவு பேசிட்டு போனேன், அந்த பேச்செல்லாம் எங்கே போச்சு? அப்படி செய்ய முடியாததற்காக, நீ சொல்லிட்டு போனதை செய்ய முடியாததற்காக நீ வெக்கப்படலையா அப்படின்னு சொல்லி தோழிகளெல்லாம் கேட்குறாங்க. இதில் கொடுத்த வாக்கை தவற விடவே கூடாது. வாக்கு கொடுக்கறதுங்கிறது மிக மிக எளிது, ஆனால் அதை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வாக்கு கொடுக்கணும். வாக்கு கொடுத்துட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிகிறார் திரிகிறார்களே அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் வருத்தமாக குறிப்பிட்டிருக்கின்றார். நமக்கு சரியானதை மட்டுமே பேச வேண்டும், சொன்னதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதை இந்த பாடல் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அறிவுறுத்துகின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பதினான்காவது பதிகம்.
முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். காதார் குழையாட பைம்பொன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளா மாப்பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாப்பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாத திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய். இது மாணிக்க வாசக பெருமான் அருளியிருக்கின்ற திருவெம்பாவையினுடைய பதினான்காவது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காதார் குழையாட பைம்பூன் கலனாட. ஆண்களெல்லாம் அந்த காலத்தில் காதணிகள் அணிந்திருப்பார்கள். இப்போ பெண்களும் அணிந்திருப்பது போல ஆண்களும் நிறைய நகைகளை அணிந்திருப்பார்கள். அதில் காதணியும் ஒன்று தான். காதில், கழுத்தில், கையில் காப்பு, கால்லையும் தண்டை, இந்த மாதிரிலாம் ஆண்களும் அணிங்கிற அணிந்திருக்கிற வழக்கம் உண்டு. அப்படி ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் அழகாக சத்தம் போட்டுட்டு ஆடுதான். அவர்களுடைய தங்க நகைகளும் ஒலி எழுப்பி ஆடிக்கொண்டிருக்கின்றது. அப்படி பெண்களின் கூந்தலும் ஆடுகின்றது. பெண்களுடைய கூந்தல் அப்படி ஆடும் பொழுது அவங்க கூந்தல்ல மலர் சூட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த வாசனையை வாசனையை முகர்வதற்காக வந்த அண் வண்டுகளும் ஆடுகின்றதாம். அப்படி வண்டுகளெல்லாம் ஆட குளிர்ந்த நீரிலே நீராடுங்கள். அப்படி நீராடும் பொழுது சிற்றம்பலத்திலே நடனமிருகின்ற அந்த சிவபெருமானின் புகழை பாடிக்கொண்டே நீராடுங்கள்னு சொல்றார் மாணிக்க வாசக பெருமான். சென்ற ஒரு இரண்டு மூன்று பாடல்களுக்கு முன்னமே சொன்னது போலத்தான், நிற்கும் போதும் நடக்கும் போதும் இருக்கும் போதும் கிடக்கும் போதும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் நீராடும் போதும் எப்பொழுதுமே ஒரு க்ஷண நேரம் கூட இல்லாம எம்பெருமானை நினைத்து கொண்டே இருங்கள். எம்பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டே இருங்கள். அவனுடைய பெயரை திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருங்கள். ஜோதி வடிவமாக திருவண்ணாமலையிலே காட்சி தருகின்ற அந்த சிவபெருமானின் மாபெரும் விருத்தாந்தங்களை எல்லாம் சொல்லுங்கள். அவர் அவர் என்னென்ன பண்ணினார் அதெல்லாம் சொல்லுங்க. அவருடைய புராண கதைகள் எல்லாத்தையும் சொல்லுங்க. அவர்களுடைய அந்த எம்பெருமான் சிவபெருமானுக்கு உரிய போற்றி பாடல்கள், துதி பாடல்கள், அவருக்கு உரிய மந்திரங்கள் இதெல்லாமே சொல்லி அவரை வழிபாடு பண்ணுங்கள். அவரது மார்பிலே தவழ்கின்ற கொன்றை மாலையின் மகிமையை பற்றி பேசுங்கள். முதலும் முடிவும் இல்லாத அந்த இறைவனின் புகழை பாடுங்கள். ஏன்னா பந்த பாசங்களிலிருந்து நம்மை பிரிக்கின்ற தாயுமானவராக விளங்குகின்ற அந்த சிவபெருமானின் பாத மலர்களை பாடி நம்ம நீராடினோம் அப்படின்னா முக்தியை நமக்கு அளிப்பார். அது உறுதி. நீங்க யாரை பற்றுறீ பற்றுகிறீர்களோ இல்லையோ, எம்பெருமான் சிவபெருமானினுடைய பாத கமலங்களை பற்றினால் முக்தி உறுதி. ஏன்னா நம்ம நல்லா படிக்கணும்னா சரஸ்வதி தேவியை கும்பிடுறோம், செல்வம் வேணும்னா மகாலட்சுமி தாயாரை கும்பிடுறோம். இந்த உலக வாழ்க்கை நல்லா இருக்கணும், செல்வ செழிப்போட பேரும் புகழோட இருக்கணும் அப்படின்னா எம்பெருமான் முருகப்பெருமானை நாம் வழிபாடு பண்ணுறோம். நம்ம வீட்டில் வீடு நல்லா இருக்கணும், சுபிக்ஷமாக இருக்கணும், தாயை போல நம்மை காத்தருள வேண்டும், கவசம் போல நம்ம எல்லாரையும் காப்பாற்றணுங்கிறதுக்கு அம் அம்மனை வழிபாடு செய்கிறோம், அம்பிகையை வழிபாடு செய்கிறோம். இப்படி ஒவ்வொரு தேவைகளுக்கும் ஒவ்வொரு கடவுளை நாம் வைத்து வழிபாடு பண்ணுகின்றோம். ஆனால் நமக்கு முக்தி கிடைக்கணும்னா யாரை வழிபாடு பண்ணணும்? நமக்கு முக்தி வேணும், இந்த பிறப்பே இல்லாமல் போகணும் நாம் அப்படின்னா நாம் எம்பெருமான் சிவபெருமானினுடைய பாத கமலங்களை இறுக பற்றி கொள்ள வேண்டும். அவரை நினைச்சா மட்டும்தான் நம்முடைய பிறப்பு அப்படிங்கிற பிணி அறுபடும். இந்த பிறப்பு அப்படிங்கிற இந்த சுழற்சியிலிருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்கள். இந்த குளிக்கும்போது இந்த உலகியல் சிந்தனைகளே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக ஒவ்வொரு பாடலிலும் மாணிக்கவாசக பெருமான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். ஏன்னா இந்த குளியலின் போது தான் நிறைய எண்ணங்கள் எல்லாம் பிறக்கும். அந்த மாதிரி எண்ணங்களுக்கெல்லாம் இடம் தரவே கூடாது. அந்த சமயத்தில் நமச்சிவாய சிவாய நம அப்படிங்கிற நாமங்கள் தான் நம்முடைய நாவிலே இருந்து வர வேண்டும். இந்த திருநாமங்களை சொல்லிவிட்டு அன்றைய பணிகளை திட்டமிட்டு செய்தால் நம்மை வெற்றி தேடி வரும் அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய உட்கருத்து. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.